Hi friends, welcome back my channel. 60 day சேலஞ்சில் இன்றைக்கி வந்து டே வந்து 11 ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 1 கேஜி தான் நேற்று பார்த்ததில் குறைஞ்சிருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வார்மப்பு வாக்கிங்கும் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் காலையிலும் ஈவினிங் ரெண்டு டைமுமே வந்து வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன். ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சம் இது டம்மி குறையிறதுக்காக எக்ஸசைஸும் பண்ணலான்னு சொல்லிட்டு திங்க் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக வார்மப் மட்டும் பண்ணிவிட்டு நான் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். உக்கி மட்டும் இன்றைக்கி ஒரு 50 போட்டுட்டேங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு 50 வந்துருச்சு. இன்னும் 100 போட்டால் நம்ம டார்கெட் முடிஞ்சிரும். மார்னிங் வந்து weight loss drink எப்பயும் போல் எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அதை குடிச்சிட்டு தான் நான் வாக்கிங் போக ஆரம்பித்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு முட்டை மஞ்சக்கருவோடு எடுத்துக்கிட்டேன். 11 மணிக்கு வந்து ஆரஞ்சு பழம் ஒரே ஒரு பழத்தை உரிச்சு எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு வந்துட்டு வெஜிடபிள் பிரியாணி தான், ஆனால் நெய் சேர்க்கலை, லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பசங்களுக்கும் சேர்த்து பண்ணுற மாதிரி டேஸ்ட்டாகவே பண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக வெள்ளரிக்காய். இதுதான் லஞ்சுக்கு நான் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நைட்டு வந்துட்டு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி, வெண்டைக்காய் பொரியல், கொஞ்சமாக குழம்பு. எவ்வளோ ஸ்டெப்ஸ் இன்றைக்கி ஃபுல்லாக நடந்திருக்கேன்னா 17,261 ஸ்டெப் நடச்சிருந்தேன். இன்றைக்கி அந்த டேவை சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.